உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 7. அதிகாலை வேளையில் தன் அறையை விட்டு வெளியே வந்த தேன்மொழி, அத்தை எனக்கு காஃபி என்றவாறு ஹாலில் வந்து அமர்ந்தாள். ஏன் உனக்கு கை கால் இல்லையா? நீ எழுந்து போய் குடிக்க மாட்டையோ? மரகதம் பாட்டி கேட்க, ஏய் பாட்டி, நான் உன்கிட்ட ஏன் கேட்டேன்? என் அத்தை கிட்ட தானே கேட்டேன். எதுக்குடி என் மருமகளை வேலை வாங்குற? அவங்க எனக்கும் அத்தை சரியா? மாமியாருக்கு எல்லா வேலையும் பண்றவங்க மருமகளுக்கும் பண்ணுவாங்க. இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வர்றதுக்கு முன்னாடியே இந்த போடு போடுறியடி, பாவண்டி என் மருமக. நான் இந்த வீட்டு மருமகள் ஆனதுக்கு அப்புறம் எங்க அத்தையெல்லாம் இப்படி வேலை வாங்க மாட்டேன். பாப்போம் அதையும் எப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும் கிழவி, என் அத்தை ஏன் பார்க்கணும்? கூறியவாறு அங்கிருந்து எழுந்து சமையலறைக்குள் ஓடி மறைந்தாள் தேன்மொழி. என்ன தேன்மொழி, அத்தை கிட்ட வாயடிச்சுக்கிட்டு இருந்த போல? அப்படியெல்லாம் இல்ல அத்தை, சும்மாதான். இங்க பாரு தேன்மொழி, அவங்க பெரியவங்க, எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது சரியா? மாமியாருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, அப்ப நான் உங்களுக்கு முக்கியம் இல்லையா அத்தை? அப்படின்னா இல்லம்மா, எனக்கு நீங்க ரெண்டு பேருமே முக்கியம்தான். விடுமா பார்வதி, அவ என்ன பேசாம வேற யாரும் என்னை பத்தி பேசி வம்பிழுக்க போறா சொல்லு, அவளும் என் பேத்தி தானே கூறியவாறு மரகதம் பாட்டி உள்ளே நுழைய, என் சொல்ல பாட்டி என கொஞ்சியவாறு அணைத்து கொண்டாள் தேன்மொழி. எனக்கும் ஒரு டம்ளர் காஃபிமா. ஓ, இதுக்குத்தான் என் கூட இப்ப சேர்ந்தீங்களா பாட்டி? நான் காஃபி கேட்டு தானே இங்க நிக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு காஃபி கிடையாது, எனக்கு ரொம்ப வேலை கிடக்கு. அத்தை ப்ளீஸ், நாங்க ரெண்டு பேரும் பாவம் இல்லையா? சரி போட்டு தரேன், ஆனா நீங்களும் எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். என்ன பண்ணணுமா? தன் மருமகளிடம் கேட்டார் மரகதவள்ளி பாட்டி. வெளியே வேலை செய்யறங்க ஆளுங்க வந்திருக்காங்க, என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க அத்தை. ம் சரிம்மா. அப்புறம் தேன்மொழி, நீ சக்தி மாடியில இருக்கான், அவனை சாமி கும்பிட அவங்க அப்பா அவனை முன்னாடியே சீக்கிரம் கிளம்பி வர சொன்னாரு. போய் அவன்கிட்ட சொல்லி அவனை கிளம்ப சொல்லு, நான் உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன். இந்த வீட்டில் நான் தான் எல்லாரையும் வேலை வாங்கணும், என்னையே நீ வேலை வாங்குற புலம்பியவாறு சென்றார் மரகதவள்ளி பாட்டி. சரி அத்தை, நான் போய் சக்தி அத்தானை கூட்டிட்டு வரேன். சக்தி அத்தா, சக்தி அத்தா அழைத்தவாறு மாடிப்படி ஏற, கத்தாதடி தேன்மொழி கூறியவாறே எதிரில் இறங்கி வந்தான் சக்திவேல். நான் ஒன்னும் கத்தல அத்தா. சக்தியை பார்த்தபடி ஏறியவளோ பட்டண தாவணி தடுக்கி கீழே விழுந்தாள். அவள் விழுவதை பார்த்து மனதிற்குள் பதட்டம் இருந்தாலும், பார்த்து வரமாட்டையாடி தேன்மொழி சிரித்தவாறே கேட்டான் சக்திவேல். ஏன் அத்தா, நான் தான் கீழே விழ போறேன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, என்னை பிடிச்சிருக்கலாம்ல? படியில் அமர்ந்து காலினை தடவியவாறே கேட்டாள் தேன்மொழி. தேன்மொழி அலறலை கேட்டு பார்வதியும் மரகதம் பாட்டியும் அங்கே வர, இவர்கள் இருவரும் பேசுவதை கேட்டவர்களோ அப்படியே நின்றனர். நீ கீழே விழும்போதெல்லாம் பிடிக்கிறதுக்கு எனக்கு என்ன வேற வேலையா இல்லைன்னு நினைச்சியா? முதல்ல என்னை தூக்கி விடு அத்தா என்றவாறு கைகளை நீட்ட, எனக்குன்னு வேலை ரொம்ப இருக்குடி, பொடி ஆடுகாலி கூறியவாறு கீழே இறங்கியவன் தன் அன்னையையும் பாட்டியையும் தன்னை பார்ப்பதை கண்டான். அம்மா காஃபி கொடுங்க, நான் போகணும் என்றவாறு டைனிங் டேபிளில் சென்று அமர, நீ எழுந்திருமா தேன்மொழி கைகளை பிடித்து பார்வதி எழுப்ப முயன்றார்.
உனக்கு ரொம்ப வேலை இருக்கா? என்னை விட உனக்கு வேலை ரொம்ப முக்கியமா போச்சா? உன்னை என்ன பண்றேன்னு பாருடா மனதிற்குள் நினைத்த தேன்மொழி கைகளை பிடித்த பார்வதி எழுப்ப முயன்றவர் கைகளை உதறிவிட்டாள். நான் எழுந்திருக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப கால் வலிக்கு, என்னால் நடக்கவே முடியல, உங்க பையன் வந்து என்னை தூக்க சொல்லுங்க. அடம் பிடித்து அங்கேயே அமர்ந்தாள். இளைய சக்தி, அவளோட பிடிவாதம் தான் உனக்கு தெரியும்ல, பாவண்டா, வாடா வந்து தூக்குடா பார்வதி உரைக்க, போங்கம்மா வேற வேலை இருந்தா போய் பாருங்க, அவ எழுந்திரிச்சு போவா என கூறியவாறு அவளை தாண்டி மறுபடியும் மாடி ஏறி சென்றான். என்னத்த இவன் இப்படி சொல்லிட்டு போறான், இவ என்னடானா இப்படி எழுந்திருக்க மாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறா, நீ போய் வேலையை பாருமா, எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருப்பான்னு பாப்போம் மரகத பாட்டி உரைக்க, அத்தை இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அத்தை, அப்பதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும். சிவநாதன் கிட்ட பேசலாம் இதை பத்தி என்றவர் தன் வேலையை பார்க்கச் சென்றார். குளித்து முடித்து கிளம்பி கீழே வந்த சக்திவேல் சாப்பிட்டு முடித்து பைக் சாவினை எடுத்துக்கொண்டு கிளம்ப அவன் எதிரே வந்து நின்றார் மரகதம் பாட்டி. என்ன பாட்டி, என் செல்ல பேரன்ல எனக்காக அவளை போய் ரூம்ல விடுறா, அவ பிடிவாதம் தான் உனக்கு தெரியும்ல, அவளை பாரு ஒரு மணி நேரமா அதே இடத்துலயே உட்காந்துட்டு இருக்கா. சரி உங்களுக்காக போறேன். சரிடா. தேன்மொழியின் அருகில் சென்று எழுவதற்கு கைகளை கொடுக்க அமைதியாக இருந்தாள். உனக்கு எல்லாரும் ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க, நினைச்சதை சாதிச்சே ஆகணும்னு பிடிவாதண்டி. நீ எல்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவடி, அதுக்குத்தான் நீ இருக்கேலாத்தான் என்னை கஷ்டப்பட விடாம பார்த்துப்பில்ல. ஏய் உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், நீ என்னடானா என் மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்க. அதை விடு அத்தான், நான் சாமி கும்பிட போகணும், என்னை என் ரூம்ல கொண்டு போய் விடுவியா மாட்டையா? சிறு குழந்தையை போல் கைகளை அவனின் முன் நீட்ட, மாட்டேன்னு சொன்னா விடவா போற, வா கூறியவாறு பூக்குவியலை போல் அவளை இரு கைகளிலும் அள்ளினான் சக்திவேல். கொஞ்சம் சிரிச்சாதான் என்னையாத்தான் கூறியவாறு தன் இரு கைகளையும் அவனது கழுத்திற்கு மாலையாக்க அவளது அறைக்கு தூக்கிச் சென்று கட்டிலில் அமர வைத்தான். இவ்வளோ வெயிட்டா இருக்க, கையெல்லாம் வலிக்குதுடி கூறியவனோ கைகளை உதறிவிட, நான் ஒன்னும் ரொம்ப வெயிட் இல்லாதான் கோபத்தோடு பதிலளித்தாள். அவள் கூறியதை கேட்டு சிரித்தவனோ, சும்மா சொன்னேன் கோவப்படாத கூறியவாறு வெளியேறி விட்டான் சக்திவேல். வாசல் அருகே சென்று திரும்பிய சக்தி, தேன்மொழி உனக்கு காலில் ஒன்று அடிபடலையே என்க. இல்லாத்தான் என சிரித்தவாறு தலையை ஆட்டினாள் தேன்மொழி. அம்மா அவளுக்கு காலில் அடிபட்டிருக்கான்னு பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் என தன் அத்தையிடம் அவன் கூறுவது செவியில் விழ அவனது அக்கறையை கண்டு சிரித்தவாறு கிளம்ப ஆரம்பித்தாள். கிளம்பி முடித்து தேன்மொழி அறையினை விட்டு வெளியே வர, அம்மா கார் ரெடியா இருக்கு, ஐயா எல்லாரையும் சீக்கிரம் வர சொன்னாங்க என எதிரே வந்து டிரைவர் தேன்மொழியிடம் கூறினார். சரிங்கண்ணா நாங்க கிளம்பிட்டோம், நீங்க காரை எடுங்க.
டிரைவர் செல்ல அதே நேரம் பாட்டியும் அத்தையும் கிளம்பி வருவதைக் கண்டவர்கள் அவர்களிடம் கூற அனைவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். காரினை விட்டு இறங்கிய தேன்மொழி பாட்டி இறங்குவதற்கு வழிவிட்டு திரும்பி அனைவரையும் கண்டாள். அவளின் பார்வையில் தூரத்தில் மரகதம் பாட்டியின் அருகே ஆராதனா நிற்பதை பார்த்து திகைத்து நின்றாள். அவளது பார்வை சென்ற இடத்தை கண்ட பார்வதி, என்ன தேன்மொழி, உனக்கு ஆராதனா ஞாபகம் இல்லையா என்ன? அவளை இப்படி பாக்குற கேட்க, ஞாபகம் இருக்கத்த, சின்ன வயசுல பார்த்தது மாதிரியே தான் இருக்கா. ஆனா என்ன திடீர்னு வந்திருக்கா? எப்ப வந்தா? என்கிட்ட ஏன் இவ வந்திருக்கிறத யாருமே சொல்லல? அவ வந்து ஒரு வாரம் ஆச்சு. அவளுக்காகத்தான் நான் உன்னையே இங்க வர சொன்னேன். என்ன சொல்றீங்க அத்தை? ஆமா தேன்மொழி, நாங்க தான் அவ தனியா இருப்பாளேன்னு பார்வதி கிட்ட சொல்லி உன்னை வர சொன்னோம் என மரகதவள்ளி பாட்டியும் சேர்ந்து உரைக்க, நாங்கன்னா யாரெல்லாம்? நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் தான். அவளுக்காகத்தான் என்ன வர சொன்னீங்களா எல்லாருமேவும்? ஆமா. ஏன் தேன்மொழி அதையே கேட்டுட்டு இருக்க? லேட் ஆயிடுச்சு வா என கூறியவாறு இவளின் முகம் பார்க்காமல் இருவரும் செல்ல கோபத்தின் உச்சத்தில் இருந்தாள் தேன்மொழி. ஏண்டி நீ மறுபடியும் வந்த? உன்னால இப்ப என் நிம்மதியே போச்சு. சின்ன வயசுலதான் என்னோட எல்லா சந்தோஷத்தையும் கெடுத்த. இப்ப எதுக்குடி வந்த? வந்தது இல்லாம மறுபடியும் எல்லாரையும் உன்னோட பக்கம் இழுத்துட்டேல. இந்த தடவை உன்னை நான் விடவே மாட்டேன். உன்னை என்ன பண்றேன்னு பாரு மனதிற்குள் கூறியவாறு கோபத்துடன் ஆராதனாவை நோக்கி சென்றாள் தேன்மொழி. அங்கே ஆராதனா தனக்கு நோக்கி வரும் ஆபத்து என்ன என்று தெரியாமல் அனைவரிடமும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். நன்றி.